ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, கைகேயி கொடியவளா? மறைக்கப்பட்ட வரலாறு. கைகேயி கொடியவளா? தசரத சக்கரவர்த்தியின் மூன்று மனைவியரில் இளையவள்தான் கைகேயி. அசுரன் சம்பாசுரனுக்கும் தசரதனுக்கும் இடையில் போர் நடந்த தருணத்தில் தசரத மன்னனின் தேருக்கு சாரதியாக இருந்து உதவினாள் கைகேயி. தேரின் அச்சு முறிந்த நிலையில் தனது விரலையே அச்சாணியாக கொடுத்து தன்னுயிரை பணயம் வைத்து தசரதனின் உயிரை காத்தாள். இதில் மகிழ்ந்த தசரதன் இரண்டு வரங்களை அவளுக்கு அளித்தான். கணவனுக்கு செய்த சேவை தனது கடமையே என்று உணர்ந்ததால் வரங்கள் இப்பொழுது வேண்டாம், பிறகு தேவைப்பட்டால் கேட்கிறேன் என்று கூறினாள். அத்தனை குணவதியான கைகேயி பிறகு ஏன் தன் மகன் பரதனுக்கு அயோத்தி சக்கரவர்த்தியாக முடிசூட்ட வேண்டும், ஸ்ரீராமன் எதற்காக கானகம் செல்ல வேண்டும் என்று வரங்களை கேட்டாள். ஒரு முறை வேட்டைக்கு சென்ற தசரதர் சிறுவன் சிரவணகுமாரை யானை என்று தவறுதலாக நினைத்து அம்பெய்தி கொன்றான். சிரவணனது பெற்றோர் எங்களைப் போலவே புத்திரனை பிரிந்து அந்த சோகத்தில் நீ உயிர் துறப்பாய் என்று சாபமிட்டு உயிர் துறந்தனர். கைகேயி இதன் உண்மைகளை ஆராய்ந்து அறிய விரும்பி ஆஸ்தான ஜோதிடர்களிடம் தசரதர் மற்றும் நான்கு பிள்ளைகளின் ஜாதகங்களை கொடுத்து விளக்கம் கேட்டாள். அப்போதைய கிரக அமைப்பின்படி அயோத்தி சிம்மாசனத்தில் யார் அமர்ந்தாலும் அவர் சில நாட்களில் மரணிக்க நேரிடும். புத்திரனை பிரிந்து என்று சொல்லி சாபமிட்டதால் புத்திரன் தந்தையை விட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டால் மகன் உயிர் பிழைப்பான், தந்தை மட்டுமே உயிர் துறக்க நேரும் என்று விளக்கம் அளித்தனர். மனைவியின் கடமையை விட தாய்மையின் அன்பே தலை தூக்கி நிற்க யோசித்த கைகேயி, என் மகன் பரதன் அயோத்திக்கு மன்னனாக வேண்டும், ஸ்ரீராமன் தசரதனை பிரிந்து வனவாசம் செல்ல வேண்டும் என வரங்களை கேட்டாள். தசரதன் உயிரை காப்பாற்ற வேண்டும், ஸ்ரீராமர் நலமுடன் இருந்து அவரது நோக்கமும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தன் மகன் பரதனது உயிர் பிரிந்தாலும் பரவாயில்லை என துணிந்து தியாகம் செய்தாள் அன்னை கைகேயி. கைகேயினை ஊரும் உலகமும் நிந்தித்தது. பெற்ற மகனே பரதனே தாயின் தியாகம் தெரியாது அவளை வெறுத்தான். இருந்தும் ஸ்ரீராமருக்கும் ஆரண்ய முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் அன்பு தாய் கைகேயி செய்த தியாகம் தெரியும். இப்பொழுது சிந்தியுங்கள் மக்களே, கைகேயி கொடியவளா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.